வாழ்க்கையில நம்முடைய கருமேனி நீங்கணும்னா, பிறவி நீங்க வேண்டும் என்று சொன்னால் முதல் பணி சுவாமியினுடைய அபிஷேகத்தை பார்ப்பது. கண்ணார கண்டேன் நானே. என் உடம்புல வியாதி இருக்குன்னா அபிஷேகம் பார்க்கணும். என் மனசுல வியாதி இருக்குன்னா அபிஷேகம் பார்க்கணும். என் குடும்பத்துல பிரச்சனை இருக்குன்னா அபிஷேகம் பார்க்கணும். அபிஷேகத்திற்கு உதவி செய்யணும். அவன் அபிஷேகத்தை செய்ய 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 உங்க வாழ்க்கை உயர்ந்து கொண்டே போகும். இது சத்தியமான உண்மை. நீங்கள் 1000 பரிகாரம் செய்வதை விட சிவனுக்கு அபிஷேகம் செய்வது சால சிறந்த பரிகாரம். இதைத்தான் சித்தர்களும் ஞானிகளும் சொல்லுகிறார்கள். சித்தர்களே பெருமானை அபிஷேகம் செய்கிறார்கள். சித்தர்களே பெருமானை அபிஷேகம் செய்கிறார்கள். அகத்தியர் முதல் கொண்டு ஏனைய சித்தர்கள் முதல் வரையிலும் எல்லா சித்தர்களும் சிவபெருமானை தன் கையினாலே வழிபாடு செய்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் சண்டேசநாய.